அவர்களுடைய அந்த ஆராய்ச்சியின் முடிவிலே அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு வெக்கேஷன், இந்த விடுமுறைக்கு நீங்கள் சென்றால் எப்படி வீடு காலியாக இருக்குமோ அதே போல் மூளை முழுவதுமே ஒரு விடுமுறைக்கு சென்று விட்டார் போல ஒரு ஆழ்ந்த அமைதி நிலவுவதையும், அது மட்டும் இல்லாமல் இந்த ஆனந்தமாக நம் மனநிலை இருக்கும் பொழுது நம் உடலிலே சுரக்கின்ற அந்த சுரபிகள், அந்த ஹார்மோன்ஸ், டோபமின் அப்படின்னு ஒரு 4-5 டெக்னிக்கல் டேர்ம்ஸ் சொல்றாங்க. அந்த ஹார்மோன்கள் அதிக அளவிலே உடம்பிலே சுரந்து ஒரு இனிமையான மனநிலையை உருவாக்குவதையும், நம்முடைய உடல் உணர்வை பற்றி நமக்கு உணர்த்தக்கூடிய மூளையின் பாகங்கள் ஆழ்ந்த அமைதிக்கு சென்று இந்த உடல் கடந்த உணர்விலே இருப்பதையும் மிக தெளிவாக அவர்கள் நிரூபிக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து 5 நாட்கள் இரவும் பகலும் QEEG மூலமாக மூளையின் இயக்கங்களை படம் பிடித்ததில் கனவு காணும் பொழுது வருகின்ற அந்த அலைகளின் ஓட்டம் தொடர்ந்த அந்த 5 நாட்களிலுமே ஒரு வினாடி கூட இல்லாததையும் நிரூபித்தார்கள். பிரபஞ்ச சக்தியினுடைய அற்புதம் என்னன்னா, நம்முடைய வாழ்க்கையின் ஓட்டத்தை மாற்றுவது. இதோட இந்த ஆராய்ச்சியினுடைய முக்கியத்துவம் என்னன்னா, இவர்கள் இந்த ஞானத்தை நிரூபித்தது மட்டுமல்ல, அது பெரிய விஷயம் இல்லை, அது எல்லாராலும் முடியும். அடுத்த முக்கியமான விஷயம் சாமி சொன்னது, எனக்கு வாய்த்தது மட்டுமல்லாமல் இந்த தியான முறைகளை செய்யும் அத்துணை பேருக்குள்ளும் இது நடக்கும். இது ஒரு தனி மனிதனுடைய உரிமை அல்ல, தனிப்பட்ட மனிதனின் சொத்து அல்ல, இது பிரபஞ்சத்தின் சொத்து, உலகம் அனைத்தும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய சொத்து. அப்ப அவங்க கேட்ட விஷயம், அடுத்த கேள்வி, சுவாமி இந்த தியானங்களை நாங்கள் செய்தால் எங்களுக்குள்ளும் நடக்குமா? சாமி சொன்னது நிச்சயமாக நடக்கும். உடனே அவர்களுக்குள் ஒரு சிலர் தியானத்தை செய்ய துவங்கினார்கள். இந்த தியான நுட்பங்கள், மகாமந்திரம் என்கின்ற சில ஒரு தியான முறையையும் மற்றும் அந்த தந்திரத்தில் இருக்கின்ற துக்ககரணா என்கின்ற சில தியான முறைகளை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தோம். அவர்கள் இந்த தியானங்களை செய்ய துவங்கி தியானங்களை செய்ய செய்ய அவர்கள் மூளைக்குள் என்ன மாற்றங்கள் நடக்கிறது என்பதையும் அவர்கள் ரெக்கார்ட் செய்ய ஆரம்பித்தார்கள். அதையும் அவர்கள் பதிவு செய்ய ஆரம்பித்தார்கள். 11 நாட்களுக்குள்ளாகவே அவர்களுடைய மூளையின் இயக்கத்திலும் மிகப்பெரிய மாற்றம், உடல் ரீதியான ஆழ்ந்த பலமும் உள்ள ரீதியான மிக தெளிவான உணர்வு எண்ண ஓட்டமும் அவர்களுக்குள்ளும் நடப்பதை அவர்கள் தெளிவாக அவர்களே நிரூபித்துக் கொண்டார்கள். இப்போ அவர்களுக்குள்ளும் அதை ஏற்படுத்தும் சூத்திரம், அவர்களுக்குள்ளும் அதை ஏற்படுத்தும் தியான நுட்பம் தெரியாதவரை எனக்குள் நடந்த ஒரு விஷயம் அற்புதமாகவே தெரியும். ஆனால் உண்மையில் அது அற்புதம் அல்ல. நாம் எல்லோரும் நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடித்து மேலே வரக்கூடிய ஒரு எளிமையான தொழில்நுட்பம். வானொலியை இயக்குவது எப்படின்னு தெரியாத வரைக்கும் தான் வானொலியை வைத்துக் கொண்டு நாம் வியாபாரம் செய்ய முடியும். ஆஹா, இது உலகத்திலே மிகப்பெரிய அற்புதம்னு சொல்லி அந்த அற்புதத்தை வைத்திருப்பதனால் நான் மிகவும் உயர்ந்தவன் என்று சொல்லி வியாபாரம் செய்ய முடியும். ஆனா வானொலி தொழில்நுட்பம் உலகம் முழுவதும் பரவிவிட்டால் மக்கள் அனைவருக்கும் அது உபயோகமாகி துவங்கிவிடும். மக்கள் அனைவருக்குமான ஒரு பொது சொத்தாக அது மாறிவிடும். பிறகு இந்த வானொலியை வைத்திருப்பவர்கள் அவர்கள் வியாபாரத்தை நடத்த முடியாது. அது மற்றவர்கள் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயமாக மாறிவிடும். அதே போல உண்மையான ஆன்மீகவாதிகள் இந்த சாஸ்திரத்தை, இந்த ஸ்தோத்திரத்தை உலக மக்கள் அனைவருக்கும் எடுத்து சென்று விடுவார்கள். ஆன்மீகம் என்ற பெயரால் அரைகுறையாக இருப்பவர்கள், வியாபாரம் நடத்துபவர்கள் மட்டும்தான் இந்த சாஸ்திரம் உலகத்திற்கு சென்று சேர்வதை மறுக்கின்றார்கள். இந்த சாஸ்திரம் உலகத்திற்கு சென்று சேர்வதை நடத்த விடாமல் இருக்கின்றார்கள். காலம் காலமாக நம்முடைய ரிஷிகளும் ஞானிகளும் இந்த சாஸ்திரம் உலகம் அனைத்திற்கும் பொது என்று மீண்டும் மீண்டும் பறையறிவித்திருக்கிறார்கள். நமக்கு ஞானிக்குள் நடந்த அனுபவம் மற்றவர்களுக்குள்ளும் நடக்க முடியும். அதை நடக்க வைக்கும் சாத்திரம்தான், சூத்திரம்தான் தியானம். இந்த சூத்திரத்தினுடைய தொடர்பு, அதாவது அதே விஞ்ஞானிகளோடு இன்னொரு நிகழ்ச்சியும் நடத்தினோம். இன்னொரு அவர்களோடு இன்னொரு கலந்துரையாடலும் நடந்தது. அப்போ அவர்களுக்கு சாமி இந்த யோக சாஸ்திரத்தை பற்றி விளக்கிக் கொண்டிருந்தோம். நம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கின்ற ஆன்ம சக்தியை விழிப்பிக்க செய்வது யோக சாஸ்திரம். நம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் மனத்தெளிவை, அதாவது மனத்தெளிவு அப்படிங்கிறதும் ஆன்ம ஆனந்தம் அப்படிங்கிறதும் நம்ம ஒவ்வொருவருடைய பிறப்புரிமை. இது யாரோ ஒருவர் மட்டும் வைத்துக் கொள்ளக்கூடிய சொத்து இல்லை. நம் ஒவ்வொருவருக்கும் உரிய பிறப்புரிமை, நம் ஒவ்வொருவருக்கும் உடைய பிறப்புரிமை என்பதை உணர்ந்து அதை நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து வர துவங்குவோமானால் இயற்கையிலேயே இந்த சக்தி, பிரபஞ்ச சக்தியின் அற்புதங்கள் நம் வாழ்விலும் நடைபெற துவங்கிவிடும். அது நம்முடைய வாழ்க்கையின் பாகமாகவும் மாறிவிடும். பிரபஞ்ச சக்தியின் அற்புதங்கள் அப்படின்னா ஏதோ நம் கண்ணுக்கு தெரியாத மாயமோ மந்திரமோ ஜாலமோ என்று நினைக்காதீர்கள். நம் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒவ்வொரு வினாடியும் பிரபஞ்ச சக்தியின் அற்புதங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன.
நாம் தான் அதை உணராமல், அதை புரிந்து கொள்ளாமல், தெரிந்து கொள்ளாமல் நம்முடைய வாழ்க்கையை வீணடித்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, உங்களுடைய உடம்புக்குள்ளே தினந்தோறும் நீங்கள் உண்ணும் உணவு இரத்தமாக மாறுகிறது. இந்த உணவை இரத்தமாக மாற்றுதல் அப்படிங்கிற ஒரே ஒரு செயலை நாம மெக்கானிக்கலா பண்ணணும் அப்படின்னா, மெஷினரிஸ் மூலமா பண்ணணும் அப்படின்னா, மெஷினரிஸ் மூலமா செய்யணும் அப்படின்னா 3 கிலோமீட்டர் தொலைவுக்கு நாம் தொழிற்சாலை கட்ட வேண்டி இருக்கும். ஒரு அழகான ஒரு ஆராய்ச்சி, இதை பத்தி ஆராய்ச்சி படித்தோம். ஒரு பீஸ் பிரெட்டை பிளட்டா மாற்றணும் அப்படின்னா மெக்கானிக்கலா அவர் மெஷினரிஸ் மூலமா அதை செய்யணும்னா 3 கிலோமீட்டர் தூரம் அடைத்துக் கொள்ளும் ஒரு தொழிற்சாலையை நாம் உருவாக்க வேண்டும். அதே மாதிரி நம்முடைய மூளையில செய்திகளை வாங்கி அதை ஒரு முடிவாக மாற்றுகின்ற அந்த எண்ண ஓட்டம், இந்த எண்ண ஓட்டத்தை ஒரே ஒரு செய்தியை உள்வாங்கி ஆராய்ச்சி செய்து அதற்கான தெளிவான முடிவை தருவது. ஒரு உதாரணம், ஏதாவது ஒரு செய்தியை நீங்க உள்வாங்கினா எப்படி அந்த உள்ள ப்ராசஸ் நடக்குதுன்னா, முதல்ல நீங்க கண்ணில் அந்த படத்தை வாங்குகிறீர்கள். இந்த நிகழ்ச்சியிலேயே உதாரணமா சொல்லலாம். இப்போ உங்கள் மனதுக்குள்ள என்ன நடக்குதுங்கிறத முதல்ல நீங்க கண்ணால் இந்த மேடையை பார்க்கிறீர்கள். இந்த நீங்கள் பார்க்கின்ற அந்த படம் புகைப்படமாக உங்கள் கண்களுக்குள் செல்கின்றது. அந்த புகைப்படம் உங்களுடைய சித்தம் என்கின்ற ஒரு பகுதிக்கு செல்கின்றது. உங்களுடைய உள் மனத்தில் இருக்கும் சித்தம் என்கின்ற பகுதி. சித்தம் ஏற்கனவே நீங்கள் வைத்திருக்கும் எல்லா நினைவு பகுதிகளையும் புரட்டி இது என்ன என்று ஆராய்ச்சி செய்ய துவங்கும். ஓ, இங்கிருப்பவர் மரம் அல்ல, இது கல் அல்ல, இது ஒரு மிருகம் அல்ல, இது இது அல்ல அப்படிங்கிற அந்த இது அல்ல இது அல்லங்கிற ஆராய்ச்சி சித்தத்திலே நடக்கும். அதற்கு பிறகு அதே படம் அதே ஃபைல் மனதிற்கு செல்லும். மனதிலே இந்த ஐடென்டிபிகேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும். ஐடென்டிபிகேஷன், ஓ இது இவர் மனிதர், இவர் ஒரு ஞானி, இவர் இப்பொழுது ஆன்மீகத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஐடென்டிபிகேஷன் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். அந்த ஐடென்டிபிகேஷன் முடிஞ்ச உடனே அதே ஃபைல், அதே அந்த தொகுப்பு அடுத்து அகங்காரத்திற்கு செல்லும். அகங்காரம் என்ன பண்ணும்? ஆஹா, இந்த சூழ்நிலையில் நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு யோசிக்கும். ஓ, இவர் தியானத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார், இப்போ உங்கள் மனம் என்ன பண்ணும்? ஏற்கனவே நீங்கள் ஆன்மீகத்தையோ தியானத்தையோ பற்றி கேள்விப்பட்டிருந்தால், அந்த விஷயங்களால் நீங்கள் உதவி அடைந்திருந்தால் இந்த இடத்துல அமரலாம், தொடர்ந்து கேட்கலாம்னு உங்கள் அகங்காரம் முடிவு செய்யும். ஆனா ஏற்கனவே இந்த தியானம் இந்த மாதிரியான விஷயங்களில் உங்களுக்கு விருப்பம் இல்லை, அல்லது அதை சம்பந்தப்பட்ட நபர்களோடு உங்களுக்கான தொடர்பு இனிமையாக அமையவில்லை, அல்லது அது சம்பந்தப்பட்ட நபர்களோடு உங்களுக்கு அன்பு இல்லை அப்படின்னும் பொழுது உங்கள் அகங்காரம் இல்லை, இங்க உட்கார வேண்டாம், இதெல்லாம் நமக்காகாது, இதெல்லாம் வயசானப்ப செய்ய வேண்டிய வேலை அப்படின்னு சொல்லி இங்கிருந்து போகலாம்ன்ற முடிவெடுக்கும். இப்படி பகுதி பகுதியாக உங்கள் மனம் தெளிவாக வேலை செய்கிறது, தெளிவாக இயங்குகின்றது. உங்கள் அகங்காரம் என்ன முடிவை எடுக்கிறதோ அந்த முடிவை உங்கள் உடல் செயல்படுத்த துவங்கும். இந்த தெளிவான முறையில் தான் உங்களுக்குள் இந்த ப்ராசஸிங் the data அப்படிங்கிற விஷயம் நடக்குது. செய்திகளை சேகரித்து செய்திகளை ஆழ்ந்து பரிமாறி முடிவுகளை தெளிவாக்குகின்ற வேலை உங்கள் மனத்திற்குள் இப்படித்தான் இயங்குகின்றது. இந்த ஒரே ஒரு விஷயத்தை, இந்த ஒரே ஒரு செய்தியை சேகரித்து முடிவை எடுக்கின்ற இந்த வேலையை நாம கம்ப்யூட்டர் மூலமா செய்யணும் அப்படின்னா 3 அடுக்கு மாடி உயரமுடைய கம்ப்யூட்டர் தேவைப்படுகிறது. ஏன்னா உங்களுடைய மனம் கையாளுகின்ற அந்த மெமரி, உங்கள் மனதினுடைய மெமரியை கையாளும் திறன் அற்புதமான வலிமை வாய்ந்தது. லட்சக்கணக்கான ஃபைல்ஸ் நீங்க வச்சிருக்கீங்க உங்க மனசுக்குள்ள. ஒரே ஒரு மனிதரை பார்த்த உடனே அந்த லட்சக்கணக்கான ஃபைல்ஸை நீங்க புரட்டி பார்த்து இவரை எங்கு பார்த்து இருக்கிறோங்கிற அந்த ஒரு ஃபைலை மட்டும் எடுத்து வெளியில எடுத்துட்டு வரீங்க. இவ்வளவு பெரிய வேலையையும் நீங்கள் கம்ப்யூட்டர் மூலமாக, கணினி மூலமாக செய்ய வேண்டும் என்றால் 3 அடுக்கு மாடி உயரமுடைய கம்ப்யூட்டர் உங்களுக்கு தேவைப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் மீண்டும் மீண்டும் உங்களையே தூய்மைப்படுத்திக் கொள்ளக்கூடிய, உங்கள் வியாதியை சரி செய்து கொள்ளக்கூடிய உங்களுடைய ஆட்டோமேட்டிக் Healing சிஸ்டம், உங்க உடம்புக்குள்ள இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தி அல்லது நோய் குணமாக்கிக் கொள்ளும் சக்தி, இந்த சக்தியெல்லாம் மெக்கானிக்கலா ரீப்ரொடியூஸே பண்ண முடியாது. மெஷினரிஸ் மூலமா இந்த சக்தியை யாருக்குள்ளும் உருவாக்கவே முடியாது. இது போன்று ஒரு சாதாரண உணவை ரத்தமாக மாற்ற வேண்டும் என்றால் தேவைப்படும் 3 கிலோமீட்டர் நீளம் தொழிற்சாலையும், ஒரே ஒரு விஷயத்தை உள்வாங்கி முடிவெடுக்க வேண்டும் என்றால் தேவைப்படும் 3 அடுக்கு மாடி கம்ப்யூட்டரும் இந்த 6 அடி உயரத்திற்குள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது.
இந்த அற்புதங்களை பற்றி நாம் உணர்வதே இல்லை. இந்த அற்புதங்களை பற்றி நாம் தெரிந்து கொள்வதே இல்லை. நமக்குள் நடக்கும் இந்த அளவிலாத அற்புதங்களை நாம் புரிந்து கொள்வதே இல்லை. ஒரு அழகான வார்த்தை ரமண மகரிஷி சொல்றது, அடைவதற்கு முன்பு கடுகே ஆனாலும் மலையாக காட்டி, அடைந்த பின்பு மலையே ஆனாலும் கடுகாக காட்டும் மடமனம். நாமும் பார்த்தீங்கன்னா நம்முடைய உடல் நம்மிடமே இருப்பதனால் இதனுடைய முக்கியத்துவம் நமக்கு புரிவதில்லை. எத்தனை அற்புதங்கள் நமக்குள் நடந்து கொண்டிருக்கின்றன என்பது நமக்கு புரிவதில்லை. நம் உடலுக்குள்ளே நடக்கும் இந்த அற்புதங்களை நாம் உணர்ந்து கொள்வதில்லை. வேற ஒண்ணும் இல்லை, மீண்டும் மீண்டும் காற்று உள்ளே சென்று நம்முடைய உடலை இயக்குவதே மிகப்பெரிய அற்புதம். நம்முடைய வீட்டு தோட்டத்தில் மலர்ந்திருக்கும் ரோஜா ஒரு அற்புதம். மணலுக்குள் விதைக்கப்பட்ட விதை செடியாக மாறி மலராக மலர்ந்திருக்கின்றது. நம்மை சுற்றி ஒவ்வொரு வினாடியும் ஆயிரக்கணக்கான அற்புதங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. இந்த பிரபஞ்ச சக்தி தன்னுடைய லீலையை நடத்தி கொண்டே இருக்கின்றாள். நாம் இந்த அற்புதங்களை ஆழ்ந்து உணர முடியாமல் ஏதோ அற்புதங்களை தேடுவதும், அற்புதம் என்கின்ற பெயரால் எதையோ நாடி ஓடும் பொழுது உண்மையான ஆன்மீகத்தை இழந்து விடுகின்றோம். ஒரு அழகான ராமகிருஷ்ணனுடைய கதை. நீர்மேல் நடக்கும் ஒரு சித்தி வாய்ந்த ஒரு சன்னியாசி. ராமகிருஷ்ணர் சொல்லுகின்ற ஒரு கதை. அந்த சன்னியாசி 12 ஆண்டுகளுக்கு முன்னே வீட்டை விட்டு ஓடிவிட்டார். 12 ஆண்டுகளுக்கு பிறகு அதே கிராமத்திற்கு திரும்பி வருகின்றார். அவருடைய அண்ணன் அந்த கிராமத்திலேயே தொழில் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த அண்ணன் தம்பி வந்தவுடனே பார்த்து, ஆஹா தம்பி வந்து விட்டாயா, எப்படி இருக்கின்றாய், நலமாக இருக்கிறாயா? ஆனா அந்த சன்னியாசி சொன்னார், நான் இப்பொழுது பெரிய ஞானி, நான் என்னவெல்லாம் சாதித்திருக்கிறேன் தெரியுமா? அகங்காரத்தோடு கேட்டார். பூரண ஞானம் அடையவில்லை. ஞானமடைந்தவர்களுக்கு அகங்காரம் இருக்காது, எளிமையான குழந்தை போல இருப்பார்கள். அவர் கேட்டார். உடனே, அதாவது புத்தி இல்லாமல் சக்தி வந்தவர்கள் மிகப்பெரிய பிரச்சனைவாதிகள். இந்த புத்தி இல்லாமல் சக்தி வந்தவர்கள் தான் உலகத்தில் இருக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம். ஆன்ம பலம் இல்லாமல் உடல் பலம் மட்டும் வந்தவன் ரவுடியாகி விடுவான். ஆன்ம பலம் இல்லாமல் மனோபலம் மட்டும் வந்தவன் கிரிமினல் ஆகி விடுவான்.
ஆன்ம பலம் இல்லாமல் உடல் பலம் மட்டும் இருந்தால் அவன் ஒரு ரவுடியாக மாறிவிடுவான். ஆன்ம பலம் இல்லாமல் மனோபலம் மட்டும் இருந்தால் அவன் ஒரு கிரிமினலாக, வஞ்சனை செய்யக்கூடிய கிரிமினலாக மாறிவிடுவான். அதாவது புத்தி இல்லாமல் சக்தி வருவது ஆபத்து. இந்த சன்னியாசி இந்த புத்தி இல்லாமல் சக்தி வந்தவர். அவருடைய அகங்காரம், நான் என்னவெல்லாம் செய்திருக்கிறேன் தெரியுமா என்று கேட்டார். அந்த அண்ணன் சொன்னாரு, என்ன செஞ்சிருக்கீங்க காமிங்க சாமி. வேக வேகமா அந்த ஊர்ல இருந்த ஆத்துக்கு போனார். இந்த சன்னியாசி ஆத்து மேல கடகட நடந்து அந்த கரைக்கு வந்துட்டார். அண்ணன் ஒரு படகு எடுத்து அந்த பக்கமா வந்தார். அந்த உடனே சன்னியாசி கேட்கிறார், பாத்தியா 12 வருஷத்துல நான் என்ன சாதிச்சிருக்கேன் அப்படின்னு. அண்ணன் சொல்றாரு, தம்பி 12 வருஷம் உழைச்சி வெறும் 2 அணா தானே சம்பாதிச்சியா? தம்பிக்கு புரியல, சன்னியாசிக்கு புரியல, என்ன சொல்ற 2 அணான்னு சொல்றீங்க. அண்ணன் சொல்றாரு, 12 வருஷம் நீ தவம் பண்ணி என்ன செஞ்சியோ அதை நான் அந்த படகுக்காரன் 2 அணா கொடுத்து அதையே செஞ்சேன். 12 வருஷம் தவம் பண்ணி என்ன பண்ண, இந்த ஆத்தை கடந்து வந்த, நான் அந்த படகுக்காரனுக்கு 2 அணா கொடுத்து அவன் என்ன எடுத்து விட்டுட்டு போயிட்டான், முடிஞ்சு போச்சு. உன்னுடைய 12 வருட தவத்தின் பலன் இதை 2 அணா தான், வேற ஒண்ணுமே இல்லை, இதுக்கு மேல வேற ஒண்ணுமே இல்லை. உண்மையில் பார்த்தீர்களானால் இந்த சித்து விளையாட்டுகளையும் வெளியில் இருக்கும் லீலைகளையும் பார்ப்பவர்கள், அதை கண்டு மோகம் கொள்பவர்கள் உண்மையான பிரபஞ்ச சக்தியின் அற்புதங்களை இழந்து விடுகிறார்கள். பிரபஞ்ச சக்தியின் அற்புதம் வேற ஒன்றும் இல்லை, உங்களுடைய வாழ்க்கையை ஒவ்வொரு வினாடியும் அணு அணுவாக ஆனந்தமாக ரசிப்பது. பல பேர் என்கிட்ட வந்து கேட்கறது உண்டு, சாமி நீங்க ஏன் இந்த சித்தெல்லாம் பண்ணக்கூடாது? அப்பனே நீ என்கிட்ட வந்து பேசுறிய, இதுவே ஒரு மிகப்பெரிய சித்து. உனக்குள் இருக்கின்ற வயிற்றிலே இருக்கின்ற காற்று வெளியில் வரும்போது வார்த்தையாக மாறி வெளியே வருகிறது, இதுவே மிகப்பெரிய அற்புதம். உனக்குள்ளே நீ காலையில் உண்ட உணவு இப்பொழுது உடலில் சக்தியாக மாறி இருக்கிறது, இது மிகப்பெரிய அற்புதம். நம்முடைய வாழ்க்கையில் பிரபஞ்ச சக்தி நடத்தி கொண்டிருக்கும் அற்புதங்களை உணருங்கள். நம்முடைய வாழ்க்கையில் பிரபஞ்ச சக்தி செய்து கொண்டிருக்கும் லீலைகளை தெளிவாக பாருங்கள். உண்மையிலேயே நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அதீதமான விஷயங்கள் மீண்டும் மீண்டும் நடந்து கொண்டே இருக்கின்றது. ஆனா நாம தான் அதை என்ன பண்றோம், கோயின்சிடென்ஸ் பேரால ஒதுக்கி வச்சிடறோம். கோயின்சிடென்ஸ் பேரால ஒதுக்கி வச்சிடறோம். அமெரிக்காவில் ஒரு சின்ன ஆராய்ச்சி நடந்தது, நாமும் அதில் கலந்து கொண்டோம். அதை பத்தி சொல்றேன். அதாவது நீங்கெல்லாம் கூட உங்க வாழ்க்கையில அனுபவிச்சிருப்பீங்க. டெலிபோன் அடிக்கும், நான் 5 வருஷமா நீங்க யோசிச்சே பார்க்காத ஏதாவது ஒரு நண்பருடைய பெயர் உங்களுக்கு ஞாபகம் வந்த உடனே அந்த நேரத்துல ஞாபகம் வரும். டெலிபோன் எடுத்தீங்கன்னா கரெக்டா அவர் அந்த லைன்ல இருப்பார். வீட்டு காலிங் பெல் அடிக்கும். ரொம்ப நாளா நீங்க பார்க்காத யாராவது ஒரு உறவினருடைய எண்ணம் திடீர்னு உங்களுக்கு வரும். அங்க போய் கதவை திறந்தா அவர் இருப்பார். எங்கேயாவது ஒரு வீட்டுக்கு நீங்க போவீங்க, அப்பதான் முதல் தரம் போவீங்க. ஆனா திடீர்னு அந்த வீட்டுக்கு ஏற்கனவே வந்தார் போலவும் அந்த வீட்டுல எந்தெந்த விஷயங்கள் எங்கெங்க இருக்கும்னு உங்களுக்கு ஒரு தெளிவு வரும். அங்க போய் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அதெல்லாம் அங்கங்க இருக்கும். இல்ல ஏதாவது ஒரு பார்ட்டியிலயோ திருமணத்திலேயோ இருக்கும் பொழுது 5 நிமிஷத்துக்குள்ள ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடக்க போகுது நீங்க நினைப்பீங்க, உண்மையிலேயே அது நடந்துரும். இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் தேஜாவுன்னு சொல்றது. இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் ஏன் நடக்கின்றன, எப்படி நடக்கின்றது, அந்த மனநிலை எப்படி நமக்கு உருவாகிறதுன்னு ஒரு ஆராய்ச்சி. நம்முடைய தியான முகாம்ல ஒரு அன்பர் கேட்டார் இந்த கேள்வியை, சாமி இது என் வாழ்க்கையில திரும்ப திரும்ப நடக்குது, ஏன், எப்படி? உடனே சாமி கேட்டேன், நீங்க ஒருத்தருக்கு மட்டும் இல்லை, இந்த இடத்தில் இருக்கின்ற மக்களுக்கு இந்த மாதிரியான நிகழ்ச்சி எத்தனை பேருக்கு வாழ்க்கையில ஒரு தரமாவது நடந்திருக்கு அப்படின்னு கேட்டோம். அங்க இருந்த 80% மக்கள் கை தூக்கினார்கள். 80% மக்கள் கை தூக்கினார்கள். இங்க பார்க்கலாம், உங்களுடைய வாழ்க்கையில எத்தனை பேர் வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு சொல்லுங்களேன், கை தூக்குங்க. ஒரு மிக பெரும்பான்மை மக்கள் இங்க இந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்திருக்கும். நான் என்ன சொல்றேன், யாராவது ஒருத்தர் வாழ்க்கையில ஒரு முறை நடந்திருந்தால் அது கோயின்சிடன்ஸ் சொல்லிடலாம். ஓ, எதேச்சியா நடந்ததுப்பா, ஏதோ ஒரு கோயின்சிடென்டா நடந்துருச்சுப்பா அப்படின்னு சொல்லலாம். இத்தனை பேருடைய வாழ்க்கையில் இத்தனை முறை நடந்திருக்குமானால் அது எப்படி வெறும் கோயின்சிடன்ஸ் சொல்ல முடியும்? அது கோயின்சிடன்ஸ் அல்ல, அதற்கும் ஆழமான ஒரு ரகசியம் உண்டு. எப்பொழுதெல்லாம் நாம் நிகழ்காலத்திற்குள் வருகிறோமோ அப்பொழுதெல்லாம் எதிர்காலத்தை பற்றிய தெளிந்த அறிவும் கடந்த காலத்தை பற்றிய தெளிவான நினைவும் நமக்கு வருகின்றது. பொதுவாகவே நாம எல்லாருமே இந்த எதிர்காலத்திற்கும் கடந்த காலத்திற்கும் நடுவில் தடுமாறிக்கிட்டே இருப்போம். இந்த முன்னுக்கும் பின்னுக்கும் முன்னுக்கும் பின்னுக்கும் தடுமாறிட்டு இருப்போம், அலையாக அலைந்து கொண்டிருப்போம். நம்ம ஒரு இடத்துல இருக்கிறது இல்லை. ஒரு சின்ன உதாரணம், காலையில எந்திரிச்சு பாத்ரூமில் பல் விளக்கும் பொழுதே உங்களுடைய மனம் ஆபீஸுக்கு போயிடும். ஆபீஸ்ல என்னென்ன கவலை என்னென்ன வேலைன்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். ஆபீஸ்ல போய் உட்கார்ந்த உடனே மத்தியானம் வீட்டுக்கு போன உடனே என்னென்ன செய்யணும்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். மத்தியானம் வீட்டுக்கு வந்து உட்கார்ந்த உடனே ராத்திரி ஏதாவது சினிமா தியேட்டருக்கு போலாமான்னு உட்கார்ந்து யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். ராத்திரி தியேட்டர்ல போய் உட்கார்ந்த உடனே எப்படா திரும்ப வீட்டுக்கு போய் படுக்கலாம்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். ஒரு விஷயம் உண்மை, நீங்க இங்க இருந்தீங்கன்னா உங்களுடைய மனம் இங்க இல்லைன்னு அர்த்தம்.
அது நம்முடைய வாழ்க்கையின் ஒரு இயல்பாக மாறிவிட்டது. நாம் இருக்கும் இடத்தில் நம் மனம் இருப்பதில்லை. கடந்த காலத்தின் கற்பனையிலோ எதிர்காலத்தின் ஏக்கத்திலேயோ வாழ்வதுதான் நம்முடைய வாழ்க்கையின் அடிப்படையாக மாறிவிட்டது.